உன் நிர்வாகம் சரியில்லை, அதனால் நான் ஒரு தனி நிர்வாகம் ஆரம்பித்து நானும் ஒரு சபையை ஆரம்பித்துக் கொள்கிறேன் என்று போவது போவது எதனால் என்றால் அவருக்கு அந்த குடும்பத்தின் மீது நம்பிக்கை இல்லை. எனவேதான் இப்படி சொல்கிறார். என்ன சொல்கிறார்? Out of love and zeal for truth and the desire to bring it to light, the following thesis will be publicly discussed அப்படின்னு சொல்றார். இது ஏன் அந்த தீசிஸ் டிஸ்கஸ் பண்றாரு அப்படின்னா, இதுல எவனா ஏமாளி வந்தால் மனித சட்டங்களின் கோட்பாடு என்று நம்பக்கூடியவர்கள் தான் ஏமாளிகள். நல்லா புரிஞ்சுங்க. நான் வந்து உலக போற அர்த்தத்துல சொல்ற ஏமாளின்னு. மனித சட்டம் எங்கேயாச்சும் நம்மளை மீட்குமா? மனித சட்டத்துக்காக கடவுள் நம்மை நமக்கு ஏதாவது சன்மானம் கொடுக்கணும். மனித சட்டத்தை கடைபிடித்தால் மனிதன் சன்மானம் கொடுப்பான். அப்படிதான் வந்து மகாத்மா காந்திக்கு மகாத்மா என்று பெயர் வைத்தான். அது ஒன்று நல்லவர்கள் என்று பெயர் வைப்பான். மனிதன் வைப்பான். மனித சட்டத்துக்கு மனிதன் தான் நமக்கு சன்மானம் கொடுக்க முடியும். அது ஒன்று கடவுள் எதுக்கு கொடுப்பார்? கடவுள் சட்டத்தை கடைபிடித்தால் கடவுள் சன்மானம் கொடுப்பார். இதுதான் உண்மை. ஆனா இவர் மாத்துறாரு, மனித சட்டத்தை கடைபிடித்தால் கடவுள் சன்மானம் கொடுப்பார், அந்த உண்மையை நான் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அது ஐம்பத்தி ரெண்டு கோடி பேரை நம்ப வைத்து அழைத்து சென்றார் இந்த டிஸ்கஷன் மூலமாக. அதுல இத்தனை பேரை அவர் வந்து வழி தவற செய்தார். சரியா? அதுதான் இங்க பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம் என்றால், ரெண்டாம் தெசலோனிக்கர் ரெண்டு பத்துல ஏற்க என்ன பார்த்தோம் என்றால், அழிந்து போகிறவர்களை முற்றிலும் ஏமாற்றி, யாரு? சாத்தான். அழிந்து போகிறவர் அப்படின்னா இப்ப மார்ட்டின் லூத்தர் போன்றவர்கள் அழிவை கேட்கிறார்கள். அவர்களுக்கு வந்து குடும்ப உறவு வேண்டாம்னு சொல்லிட்டா அப்ப குடும்ப உறவுல இல்லாதவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அழிந்துதான் போவார்கள். அவர்களை கடவுள் வைத்திருப்பதில் எந்த பயனும் இல்லை. அதான் நிறைய துவமையில சொல்வார், தூக்கி குப்பையில தான் போடணும், எரிக்க தான் செய்யணும். அவன் அவங்க எரிக்கிறதுன்னு நரகம்ன்றாங்க. எரிக்கிறதுன்னா என்னை திருப்பி வந்து ஒன்னும் இல்லா நிலைக்கு அனுப்பி விடுவேன், உன்னோட ஆன்மாவே இருக்காது. இதை வேணான்ட்டியே, ஆன்மாவே வேணான்னு சொல்ற, அப்புறம் எதுக்கு அவனை வச்சுக்கணும் அப்படின்னு அனுப்புறார் ஒழிய தண்டிப்பதன் அடையாளமாக எரிப்பதல்ல. சரியா? எனக்கு தேவையில்லைன்னா அழிச்சிருவையா அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர்கள் பரவாயில்ல, நான் அழிஞ்சு போனா பரவாயில்லன்னு சொல்றவங்க தான் இவங்க. அதனால் அவர்களை அழிந்து போகிறவர்கள் என்று பார்க்கிறார். இந்த அழிந்து போகிறவர்களை முற்றிலும் ஏமாற்ற வேண்டுமாம் சாத்தான். சாத்தான் அழிந்து போகிறவர்களை முற்றிலும் ஏமாற்றி தீங்கிழைக்க வேண்டும் அப்படின்னு கடவுளை ஏற்படுத்தி இருக்கிறார். பதினொன்னு வாசிங்க. ஆகவே பொய்யானதை அவர்கள் நம்பும் வண்ணம் கடவுள் அவர்களை வஞ்சகாற்றலுக்கு உட்படுத்தினார். புரியுதா? அப்படிதான் மார்ட்டின் லூத்தரை வஞ்சகாற்றலுக்கு உட்படுத்தி வெளியேற்றி விட்டார். ஏதோ பதவி கிடைக்கவில்லை என்ற ஒரு காரணம் இருந்தது அவருக்கு. இவருடைய பதவி, இவருக்கு கிடைக்க வேண்டிய பதவியை தூக்கி இன்னொரு குருவானவர் கொடுத்து விட்டார்கள். அதுல அந்த திருச்சபை மீது ஒரு வெறுப்பு வந்து விட்டது அவருக்கு. அதனால் உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சு என்னெல்லாம் குற்றம் இருக்கிற திருச்சபையில் என்று யோசிச்சு யோசிச்சு எழுதி பார்த்தார். அதுல அந்த தொண்ணூத்தி அஞ்சு குற்றச்சாட்டுகள் வந்தது அவருக்கு.
ஏன் வந்துச்சு? இது அவ்வளவு வந்து சாத்தானுடைய வேலை, இவ்வளவு பாயிண்டையும் கொடுத்தது. ஏன்னா இவ்வளவு கொடுத்தாதான் அவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு தீங்கு இழைக்க முடியும் சாத்தானால். அதற்கு கடவுள் அனுமதித்தார். அதான் பதினொன்னுல சொல்லுது. ஆகவே பொய், பொய்னா நான் இப்ப சொன்னல, மனித சட்டத்தை கோட்பாடுகளாக பார்த்து அதை மீட்கும் என்று சொல்வதோ நம்புவதோ பொய். சரியா? அதான் சொல்றேன். பொய்யானதே அவர்கள் நம்பும் வண்ணம் கடவுள் என்ன பண்றார்? மார்ட்டின் லூத்தரை போன்ற அந்த ஐம்பத்தி ரெண்டு கோடி நபர்கள் பிளஸ் அவங்க கடைபிடிச்ச இன்று வரை இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் கடவுள் அவர்களை வஞ்சக ஆற்றலுக்கு, வஞ்சக ஆற்றல்னா ஏமாத்து வரைக்கு உட்படுத்தினார். ஏன் உட்படுத்துறாரு? ஏன்னா இவங்களை பிரிக்கணும். இவர்களும் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார்கள், கத்தோலிக்கர்களும் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப கத்தோலிக்கர்களுக்கு வந்து மீட்பு பெறுவதா, இந்த மற்ற கிறிஸ்தவர்கள் மீட்பு பெறுவதா என்பதுதான் ஒரு கேள்விக்குறி. அதனால அவங்களை பிரிச்சு எப்படி வந்து தீர்ப்பு சொல்றது, அது வந்து பன்னெண்டுல சொல்றார். இவ்வாறு உண்மையை பற்றி கொண்டு வாழாது. உண்மை எது உண்மை? இப்ப பார்த்தோம்ல, நற்கருணை மூலமாக மீட்பு கிடைக்கும் என்பது உண்மை. ஏனென்றால் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று கடவுள் சொல்கிறார். ஆதாம் ஏவாளிடம் அதை தான் சொன்னார். உனக்கு வேணும்னா நீ வந்து இதை சாப்பிடாத, என் உறவு வேணும்னா, என் உறவு வேணான்னா சாப்பிடு, என்றைக்கு சாப்பிடுறியோ அன்றைக்கு சாகவே சாவாய் அப்படின்னா என் உறவுலா நிலையில் ஒருவருக்கு வருவது சாவுதான் அப்படின்னு சொல்லி தருகிறார். அதனால் இவ்வாறு உண்மையை பற்றி கொண்டு வாழாது. அப்ப நான் இந்த பொய் பொய்யை நம்பி, சாத்தான் சொன்ன பொய்யை நம்பி ஏவாள் அந்த கனியை புசிப்பது போல், அதே சாத்தான் சொன்ன பொய்யை நம்பி இன்று அனைவரும் வாழ்வு தரும் உணவை விட்டுவிட்டு இந்த சாவு தரும் உணவாக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, இந்த நம்பிக்கை மனித கட்டளைகளை கோட்பாடுகள் என்று நம்பும் நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை தேர்ந்தெடுப்போர் அனைவரும் என்ன ஆறாங்க அப்படின்னா, இவ்வாறு உண்மையை பற்றி கொண்டு வாழாது தீமையில் இன்பம் காணும். தீமை என்ன? கடவுளின் குடும்பத்தில் சேராத நிலைதான் தீய நிலை, சேர்ந்த நிலை நன்மை நிலை. அப்ப அந்த தீமையில் இன்பம் காண்பவர்கள் அதுல போய் சேர்றதுல இன்பம் கண்டு சந்தோஷப்படுகிறார்கள். நம்முடைய சபையில இவ்வளவு பேர் இருக்காங்க, நம்ம எல்லாம் வந்து பாவம் செய்யாதவர்கள், நாங்க சிலை வழிபாடே செய்யல, சடங்காச்சாரம் செய்யல, அதான் அதை பத்தி தானே பார்த்துட்டு இருக்கோம் என்னென்ன குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னு. அதுல ஒண்ணுதானே இந்த நைன்டி ஃபைவ் Theses அப்படின்னு சொல்லி அதுல இன்பம் காண்கிறார்கள். இதெல்லாம் நாங்க செய்யாதவர்கள், கடவுளுக்கு ஏற்படுவார் அப்படின்னு போய் சொல்லிக்கிறாங்க. அதனால அதுல இன்பம் காண்கிறார்கள். அப்படி இன்பம் காணும் அனைவரும் தீர்ப்புக்கு உள்ளாவர். அவங்களெல்லாம் இங்கேருந்து பிரிக்கணும். அதுக்காக கடவுள் அதை வஞ்சகாற்றலுக்கு அவர்களை உட்படுத்துகிறார். அதுல இப்ப மார்ட்டின் லூத்தர் காலத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரையிலும் இவ்வளவுதான் வஞ்ச ஆற்றல், ஏமாற்று வலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த சாத்தான் வெறுமனே இந்த தீசிஸ் மாதிரி புரிதலில் மட்டும் குழப்பம் ஏற்படுத்தாமல் வல்ல செயல்களையும் செய்ய விதத்துல கொண்டு வரான். பெந்தகோஸ்து சபை என்று ஒரு சபை.